கர்த்தருடைய நாம மகிமை அடைவதாக. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதினோராவது மாதத்திலே உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த மாதத்திலே அப்பா கொடுக்கிறதான ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் முதலாம் சங்கீதத்தினுடைய மூன்றாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லி. அல்லேலூயா. அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த மாதத்திலே அப்பா சொல்லுகிறார், நீங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் கர்த்தர் அதை வாய்க்க செய்கிறவராய் காணப்படுகிறார். அல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களும் வாய்க்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருடைய நாமத்தினால செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்க வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய வாழ்க்கையில சில காரியங்கள் ரொம்ப முக்கியமானது ஒன்று. அது என்னன்னு சொன்னா, அதற்கு மேல் வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. நான் செய்கிற காரியங்கள் எல்லாம் எங்களுக்கு வாய்க்கணும் அப்படின்னு சொன்னா, முதலாவது தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கணும். அந்த வேத புத்தகத்தை இதன் மேல நான் பிரியம் கொள்ளுகிறதா, ஒரு ஆசை கொள்ளுகிறதான ஒரு மனுஷனாய் காணப்பட வேண்டும். இந்த வேத புத்தகம் தான் எனக்கு எல்லாவற்றையும் ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுக்கும் என்பதை நான் முழு நிச்சயத்தோடு நம்புகிறதான ஒரு மனுஷனாய் இருக்க வேண்டும். இதன் மேல எனக்கு பிரியம் இருக்க வேண்டும், ஒரு அன்பு இருக்க வேண்டும், ஒரு ஒரு லவ் இருக்கணும், ஒரு அஃபெக்ஷன் இருக்கணும். இந்த வேதத்தை ஒவ்வொரு நாளும் படிப்பதற்கு, இதை ஒவ்வொரு நாளும் தியானிப்பதற்கு என்னுடைய வாழ்க்கையில ரொம்ப அவசியமா இருக்கணும். யோசுவா கிட்ட அதான் தேவனாய் கர்த்தர் சொன்னாரு, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, அப்பொழுது நீ எதை செய்தாலும் அந்த காரியங்கள் வாய்க்கும் என்று சொல்லி யோசுவா கர்த்தருடைய வேதத்தை, அவருடைய பிரமாணத்தை அவன் கை கொண்டபடியினாலே, கட்டளைகளை கை கொண்டபடியினாலே கானான் தேசத்துக்குள்ளே அவன் பிரவேசிக்கிறவனாய் காணப்பட்டான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில எல்லா காரியங்களும் வாய்க்கணும் அப்படின்னு சொன்னா, இந்த கர்த்தருடைய வேத புத்தகத்தை நான் அதிகமாய் நேசிக்கிற மனுஷனாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக சொல்லுகிறது, இரவும் பகலுடைய வேதத்தில் தியானமாய் இருக்கணுமா. அதாவது எப்பொழுது இந்த வேதத்தினுடைய வசனங்களை நான் முணுமுணுத்து கொண்டே இருக்கணும். அதாவது தியானம்னா என்னது? அப்படியே முணுமுணுத்துக்கிட்டே இருக்கணும், அதை யோசித்து கொண்டே இருக்கணும். தேவையில்லாத காரியத்தெல்லாம் யோசிக்க கூடாது. தேவையில்லாத நபர்களை குறித்தோ தேவையில்லாத பிரச்சனைகளை குறித்தோ நான் யோசிக்க கூடாது. நான் கர்த்தருடைய வேதத்தை அதிகமாக யோசிப்பேன் என்று சொன்னால், கர்த்தருடைய வார்த்தைகளை அதிகமாய் தியானிப்பேன் என்று சொன்னால், எனக்கு விரோதமாய் எழும்புகிறதான எப்பேற்பட்ட பலவீனமானாலும், எப்பேற்பட்ட போராட்டங்கள் ஆனாலும், எப்பேற்பட்ட மனுஷர்களானாலும் இந்த கர்த்தருடைய வார்த்தையை கொண்டே கர்த்தர் எனக்கு ஜெயத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நான் வேதத்தை தியானிக்க தியானிக்க எனக்கு விரோதமாய் எழும்புகிறதான எல்லா காரியங்களும் தெரித்து ஓட கர்த்தர் கிருபை செய்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய வேதத்தின் மேலே நான் பிரியமாய் இருக்க வேண்டும். இதன் மேல பிரியமாய் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுடாம இந்த வேத புத்தகத்தை தியானிக்கிற மனுஷனா இருக்கணும். அது மாத்திரம் இல்ல, அதுக்கு மேல முதல் வசனம் சொல்லுகிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையிலே நடவாமலும் பாவிகளுடைய வழியிலே நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காராமலும்.
அப்படின்னா என்னது? துன்மார்க்கருடைய வழியில நடக்க கூடாது, வழியில நிக்க கூடாது, அவங்க இருக்கிறதான இடத்துல உட்காராத. அப்படி நீ இருப்பன்னு சொன்னா கர்த்தர் சொல்லுகிறாரு, நீ எதை செய்தாலும் நான் அதை உனக்கு வாய்க்க செய்கிறவனாய் காணப்படுகிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எதை செய்தாலும் அதை வாய்க்க செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். நான் துன்மார்க்கருடைய ஆலோசனையில நடவாதபடிக்கு, யாராவது மற்றவர்களை குறித்து சதி திட்டங்கள் பேசுறாங்க பாருங்க, அந்த இடத்துல நான் இருக்கக்கூடாது. மற்றவருடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று சொல்லி கூட்டங்கள் சுற்றி திரியுது பாருங்க, அந்த இடத்துல நான் இருக்கக்கூடாது. மற்றவர்களை அழிக்க வேண்டும், மற்றவர் மீது ஏதாவது குற்றங்களை சுமத்த வேண்டும், அவர்களை எப்படியாவது கீழே தள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு கூட்டம் சுற்றி திரியும் என்று சொன்னால் அந்த கூட்டத்துல நான் எப்போதும் இருக்கக்கூடாது. நான் அப்படி இருப்பேன் என்று சொன்னால் கர்த்தர் சொல்லுகிறாரு, நீ செய்கிற காரியங்கள் எல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். தேவனாகிய கர்த்தர் இந்த மாதத்துல சொல்லுகிறார், நான் கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாய் இருக்க வேண்டும், அந்த வேதத்தின் மீது நான் தியானமாய் இருக்க வேண்டும், இரவும் பகலும் இதுவே என் தியானமாய் இருக்கும் என்று சொன்னால் கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில எந்த காரியத்தையும் தடையில்லாதபடிக்கு செய்து முடிக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஸோ இந்த மாதத்துல அப்பா சொல்லுகிற காரியம், நீங்க செய்கிறதெல்லாம் வாய்க்கும், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.